அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அசைன்மெண்ட் மாடல் ப்ராப்ளம்ல பேலன்ஸ்டு மாடல்ல hungarian method use பண்ணி எப்படி ஆப்டிமமா அலோகேட் பண்றது அப்படிங்கிறத இந்த ப்ராப்ளம்ல பார்க்கலாம். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, four different jobs can be done on four different machines. நாலு விதமான ஜாபை நாலு விதமான மிஷின்ல வந்து பண்றாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. The setup and take down time cost are assumed to be prohibitively high for change overs. Setup டைமும் டேக் டவுன் டைமும் காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The matrix below gives the cost in rupees of processing job I on machine J. நமக்கு வந்து ஒரு காஸ்ட் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த காஸ்ட் மேட்ரிக்ஸ்ல வந்து ஒவ்வொரு ஜாபையும் ஒவ்வொரு மிஷின்ல பண்றதுக்கான காஸ்ட் வந்து எவ்வளவு ஆகுது இன் ருபீஸ்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. How should the jobs to be assigned to be various machines so that the total cost is minimized? இப்போ நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எந்த ஜாபை எந்த மிஷின்ல அசைன் பண்ணா டோட்டல் காஸ்ட் வந்து மினிமைஸ் ஆகும் அப்படின்னு நமக்கு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இதை வந்து hungarian method யூஸ் பண்ணி எப்படி ஆப்டிமமா அலோகேட் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். சில டைம்ஸ் hungarian method யூஸ் பண்ணியே நீங்க அலோகேட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்ட்ரைட்டாவே நமக்கு கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகே, இப்போ இதை வந்து சொல்யூஷன் நம்ம ஃபைண்ட் பண்றதுக்கு ஒரு சீக்வன்ஸ் ஸ்டெப்ஸை வந்து நம்ம இதுல ஃபாலோ பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா காஸ்ட் மேட்ரிக்ஸ் நம்ம எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காஸ்ட் மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ரோ ரிடக்ஷன் பண்ணணும், காலம் ரிடக்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மிஷினுக்கும் நம்ம ஜாபை வந்து அசைன் பண்ணணும். அசைன் பண்ணிட்டு சப்போஸ் எல்லாமே ஆப்டிமமா அலோகேட் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ராப்ளம் அதோட சால்வ் ஆயிரும். சப்போஸ் நம்மளால அசைன் பண்ண முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ் பண்ணோம் hungarian method யூஸ் பண்ணி ஆப்டிமமா நம்ம அலோகேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி hungarian method யூஸ் பண்ணி அலோகேட் பண்றத ரிப்பீட்டேட்டிவா செமஸ்டர் யூனிவர்சிட்டி எக்ஸாம்ல கேட்பாங்க. லாஸ்ட் டைம் கூட இந்த வருஷம் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம். ஓகே, இந்த most important problem solution. First வந்து நம்ம வந்து காஸ்ட் மேட்ரிக்ஸை வந்து எழுதிக்கலாம். காஸ்ட் மேட்ரிக்ஸை வந்து கொடுத்திருந்த கொஸ்டின்ல இருந்தே நம்ம எழுதுவோம். அதுதான் நமக்கு காஸ்ட் மேட்ரிக்ஸ். எந்த ஜாப் வந்து எந்த மிஷின் பண்ணணும் அப்படின்னு கொடுத்த கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க. அதுதான் நமக்கு வந்து காஸ்ட் மேட்ரிக்ஸ். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா நமக்கு ரோ ரெடக்ஷன் மேட்ரிக்ஸ் வந்து எழுதணும். செகண்ட் ஸ்டெப் வந்து ரோ ரெடக்ஷன். ரோ ரெடக்ஷன் இந்த ரோ ரெடக்ஷன் பண்றதுக்கு கரஸ்பாண்டிங்கா இருக்கிற ஒவ்வொரு ரோலையும் உள்ள சின்ன நம்பர் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ரோல உள்ள சின்ன நம்பர் வந்து ஃபைவ், செகண்ட் ரோல வந்து ஃபைவ், தேர்ட் ரோல வந்து ஃபோர், ஃபோர்த் ரோல வந்து த்ரீ. இப்போ ரோ ரெடக்ஷன் மேட்ரிக்ஸ் எழுதுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ரோலையும் இந்த சின்ன நம்பரால நம்ம வந்து சப்ராக்ட் பண்ணணும். ஓகே, இப்போ five minus five zero, seven minus five two, eleven minus five six, six minus five one. அதே மாதிரி செகண்ட் ரோல three zero four one. Third ரோல four minus four zero three six three. அதே மாதிரி ஃபோர்த் ரோல செவன் ஒன் ஃபைவ் ஜீரோ. இதுதான் என்னது அப்படின்னா ரோ ரிடக்ஷன் மேட்ரிக்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா காலம் ரிடக்ஷன் பண்ணணும். தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா column reduction. Column reduction column ரிடக்ஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி கரஸ்பாண்டிங்கா எது சின்ன நம்பர் அப்படின்னு பார்க்கணும். காலம் வைஸ் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் காலம்ல பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ தான் சின்ன நம்பர், செகண்ட் காலம்ல ஜீரோ தான் சின்ன நம்பர், தேர்ட் காலம்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் தான் சின்ன நம்பர், ஃபோர்த் காலம்ல ஜீரோ தான் சின்ன நம்பர். ஓகே, இப்போ காலம் ரிடக்ஷன் மேட்ரிக்ஸ் எழுதலாம். ஃபர்ஸ்ட் காலம்லயும் செகண்ட் காலம்லயும் ஜீரோ தான் சின்ன நம்பர்னால அது கூட நம்ம சப்ராக்ட் பண்ணாலும் சேம் நம்பர் தான் வரப்போகுது. அதனால நான் அப்படியே எழுதிக்கிறேன் zero three zero seven. Second column two zero three one. Third காலம்ல நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது six minus four two, four minus four zero, six minus four two, five minus four one. Fourth காலம்ல zero தான் சின்ன நம்பர். ஸோ எலமெண்ட்ஸ் வந்து அப்படியே தான் வரப்போகுது. ஃபோர்த்து ஸ்டெப் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஜாப் வந்து அசைன் பண்ணணும். Assigning the job assigning the job தான் ஃபோர்த் ஸ்டெப். காப்பி இந்த இடத்துல பேஸ்ட். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஜாபை வந்து அசைன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஜாப் வந்து அசைன் பண்ணலாம். இப்போ வந்து ரோ வைஸ் நம்ம அசைன் பண்ணலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோல வந்து ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்கு. ஸோ நான் இந்த இடத்துல அசைன் பண்றேன். ஏன் நம்ம ஜீரோ அசைன் பண்றோம் அப்படின்னா காஸ்ட்டை மினிமைஸ் பண்றோம். அதனால எங்க ஜீரோ இருக்கோ அங்க வந்து நம்ம அலோகேட் பண்றோம். இப்போ வந்து இந்த இடத்துல அலோகேட் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த ரோலையும் இந்த காலமையும் வேற எதுவுமே அலோகேட் பண்ணக்கூடாது. ஓகே, அதனால இதை நான் கிராஸ் பண்ணிட்டேன். செகண்ட் ரோல நான் இதை அலோகேட் பண்றேன். அப்போ இதை அலோகேட் பண்ணக்கூடாது. தேர்ட் ரோல வந்து அலோகேட் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. அதனால ஃபோர்த் ரோக்கு போறேன். ஃபோர்த் ரோல இதை அலோகேட் பண்றேன். ஓகே, இப்போ எல்லாமே அலோகேட் ஆயிடுச்சான்னு பாக்குறேன். அலோகேட் ஆகல. எங்க அலோகேட் ஆகல? தேர்ட் ரோல வந்து எனக்கு அலோகேட் ஆகல. ஓகே, அதனால hungarian method யூஸ் பண்ணி நம்ம ஆப்டிமம் அலோகேஷன் பண்ண போறோம்.
Hungarian method use பண்ணி நம்ம ஆப்டிமம் அலோகேஷன் பண்றோம். ஓகே, இப்போ hungarian method யூஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? ரொம்ப ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம கவனிக்கணும், அப்பதான் புரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா எங்க வந்து அலோகேட் ஆகலை அப்படின்னு பார்க்கணும். இந்த தேர்ட் ரோல எனக்கு அலோகேட் ஆகலை, அப்போ இங்க ஒரு டிக். ஃபர்ஸ்ட் டிக் எங்க பண்றோம்? எங்க அலோகேட்டே ஆகலையோ அங்க ஒரு டிக். எந்த ரோல அலோகேட் ஆகலைன்னு பார்த்து ஒரு டிக். ஓகே, அந்த ரோல ஏதாவது கிராஸ் மார்க் இருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பா ஒரு கிராஸ் மார்க் இருக்கும். எங்க கிராஸ் மார்க் இருக்கோ அந்த காலம் ஃபுல்லா நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும். ஓகேவா? இங்க கிராஸ் மார்க் இருக்கு, அப்ப இந்த காலம் ஃபுல்லா நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்றேன். ஓகே, ஸ்ட்ரைக் அவுட் பண்ண காலத்துல ஏதாவது பாக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அந்த பாக்ஸ் இருந்தா அங்க ஒரு டிக். ஓகே, ஸ்ட்ரைக் அவுட் பண்ண காலத்துல எங்கேயாவது பாக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும், இருந்தா அங்க ஒரு டிக். ஓகே, இப்போ வேற எங்கேயும் நமக்கு பாக்ஸ் இல்ல, ஸ்ட்ரைக்கும் இல்ல. ஓகே, ஸோ எங்க நம்ம டிக் பண்ணலையோ அதை தாண்டி எங்க நம்ம டிக் பண்ணலையோ அதை தாண்டி மத்த எல்லாத்தையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும். அப்ப இங்க ஒரு ஸ்ட்ரைக்கு, இங்க ஒரு ஸ்ட்ரைக்கு. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் நம்ம டிக் பண்ணிட்டோம். ஸோ அதனால அதை எதுவும் பண்ணக்கூடாது. செகண்ட் அண்ட் ஃபோரை நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா எங்க ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலையோ அங்க எது சின்ன நம்பர்னு பார்க்கணும். எதில் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணல? Two two one three two three. இதுல எது சின்ன நம்பர்? ஒன்னு தான் சின்ன நம்பர். ஒன்னு தான் சின்ன நம்பர். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா எங்க வந்து ரெண்டு லைன் வந்து கிராஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட் பண்ணணும். அந்த இடத்துல இந்த ஸ்மாலஸ்ட் நம்பரை ஆட் பண்ணணும். எந்த இடத்துல ரெண்டு லைன் கிராஸ் ஆகுது? இந்த இடத்துல ரெண்டு லைன் கிராஸ் ஆகுது, இந்த இடத்துல ரெண்டு லைன் கிராஸ் ஆகுது. பாத்தீங்கன்னா இப்படி ஒரு லைன் வருது, இப்படி ஒரு லைன் வருது, அதே மாதிரி இப்படி ஒரு லைன் வருது, இப்படி ஒரு லைன் வருது. நான் வேற கலர் வச்சோன்னா காட்டுறேன். ஓகே, ம் இந்த இடத்துல இந்த இடத்துல ரெண்டு லைன் கிராஸ் ஆகுது, அதே மாதிரி இந்த இடத்துல ரெண்டு லைன் கிராஸ் ஆகுது. ஓகே, இந்த ரெண்டு இடத்துல என்ன பண்ணணும்னா ஆட் பண்ணணும். இந்த ரெண்டு இடத்துல அந்த ஸ்மாலஸ்ட் நம்பரை ஆட் பண்ணணும். ஓகே, அது போக இந்த ஆரஞ்சு கலர்ல சர்க்கிள் பண்ணிருக்கானா இங்கெல்லாம் என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். இந்த இடத்துலலாம் சப்ராக்ட் பண்ணணும். இந்த லைன் கிராஸ் ஆகுதா இந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகே, இதுதான் ரூல்ஸ். ஸோ நெக்ஸ்ட் லைன் வந்து நம்ம எழுதலாம். ஓகே, நெக்ஸ்ட் லைன் வந்து நம்ம எழுதலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரோல வந்து இங்க லைன் மட்டும் தான் இருக்கு. ஸோ அங்கே எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ ஜீரோ, அது கூட எல்லாம் சப்ராக்ட் பண்ணணும். அப்போ ஒன் ஒன் ஜீரோ. இந்த இடத்துல கிராஸ் மார்க் ஜாயின் ஆகுது, அந்த இடத்துல ஆட் பண்ணணும். அப்போ ஃபோர் ஜீரோ ஜீரோ ஒன். இந்த இடத்துல எதுவும் பண்ணக்கூடாது, ஜீரோ. இந்த இடத்துல என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். அப்போ டூ ஒன் டூ. இந்த இடத்துல கிராஸ் வருது, அப்போ ஆட் பண்ணணும் எயிட். இந்த இடத்துல எதுவும் பண்ணக்கூடாது, ஒன் ஒன் ஜீரோ. இப்படிதான் நம்ம எழுதணும்.
ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அலோகேட் பண்ண ட்ரை பண்ணணும். நம்ம அலோகேட் பண்ண ட்ரை பண்ணணும். ஓகே, இப்போ அலோகேட் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை நான் அலோகேட் பண்றேன். இப்போ இதை அலோகேட் பண்ண முடியாது, இதையும் இன்னும் அலோகேட் பண்ண முடியாது. அதே மாதிரி செகண்ட் ரோல செகண்ட் எலமெண்ட் அலோகேட் பண்றேன், அப்போ இதை அலோகேட் பண்ண முடியாது. தேர்ட் ரோல எதுவுமே இப்பவும் இல்லை. ஸோ அதனால ஃபோர்த் ரோல இதை நான் அலோகேட் பண்றேன். ரைட், இப்போ நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது? தேர்ட் ரோல அலோகேட் ஆகல. இப்போ திரும்படி hungarian method use பண்ணணும். hungarian method use பண்ணி ஆப்டிமமா அலோகேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? எந்த ரோல வந்து அலோகேட்டே ஆகல அப்படின்னு பார்க்கணும். எனக்கு தேர்ட் ரோல அலோகேட் ஆகல, அப்போ இங்க ஒரு டிக். தேர்ட் ரோல எங்க கிராஸ் மார்க் இருக்கோ அங்க ஸ்ட்ரெயிட்டா ஒரு லைன். எனக்கு இங்கதான் கிராஸ் மார்க் இருக்கு, அப்போ ஸ்ட்ரெயிட்டா ஒரு லைன். ஓகே, அங்க எதுவும் பாக்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஸ்ட்ரெயிட்டா போட்ட லைன்ல எதுவும் பாக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ரோல பாக்ஸ் இருக்கு, ஸோ அதனால அங்கேயும் ஒரு டிக். ஓகே, அடுத்து அங்கேயும் ஏதாவது கிராஸ் மார்க் இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் ரோல ஃபோர்த் எலமெண்ட்ல எனக்கு கிராஸ் மார்க் இருக்கு, அங்கேயும் ஒரு லைன். லைன் போட்ட இடத்துல எதுவும் பாக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும், இருந்தா அங்க ஒரு டிக். அதாவது சிம்பிளா சொல்ல போனா பாக்ஸ் இருந்தா டிக் வரும், கிராஸ் இருந்தா அந்த காலம் ஃபுல்லா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரும். இது ரெண்டை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதுதான் ரொம்ப கோர் ஐடியா. ஸோ இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா, பாக்ஸ் எங்க இருக்கோ அங்க டிக்கு, கிராஸ் இருந்தா ஸ்ட்ரெயிட் லைன். ஓகே, இப்போ நம்ம எங்கெல்லாம் டிக் அடிக்கலையோ அங்க மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா லைன் போடணும். செகண்ட் ரோல மட்டும் நான் வந்து டிக் அடிக்கல, ஸோ அங்க மட்டும் என்ன பண்றேன் அப்படின்னா லைன் போடுறேன். செகண்ட் ரோல மட்டும் டிக் அடிக்கல, ஸோ அதனால இங்க மட்டும் லைன் பண்றேன். இப்போ வந்து எழுதலாமா? ஆஹ் இருக்கிறதுல எது சின்ன நம்பர்னு பார்க்கணும். ஸோ ம் இப்போ லைனே கிராஸ் ஆகாம இருக்குல்ல, இது ஃபுல்லா நான் சர்க்கிள் பண்ணிக்கிறேன். ஓகே, இதெல்லாம் சர்க்கிள் பண்ணிக்கிறேன். இதுல எது சின்ன நம்பர்னு பார்த்தா ஒன் அப்படிதான் சின்ன நம்பர், ஒன் அப்படிதான் சின்ன நம்பர். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல எந்த இடத்துல வந்து கிராஸ் வந்து வருது அப்படின்னு பார்க்கணும். கிராஸ்னா ரெண்டு லைன் வந்து எந்த இடத்துல ஜாயின் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். எந்த இடத்துல ஜாயின் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு இடத்துல ஜாயின் ஆகுது, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு இடத்துல ஜாயின் ஆகுது, வேற எங்கேயுமே ஜாயின் ஆகல. இந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்மாலஸ்ட் நம்பரை ஆட் பண்ணணும். ஓகே, ஆட் பண்ணணும். இந்த ஆரஞ்சு கலர்ல சர்க்கிள் பண்ணியிருக்கேன்னா இந்த இடத்துல சப்ராக்ட் பண்ணணும், இந்த இடத்துல சப்ராக்ட் பண்ணணும். மற்ற எந்த இடத்துலயுமே எதுவுமே பண்ணக்கூடாது.
ஓகே, அப்போ இந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ அப்படியே வரும். அந்த இடத்துல சப்ராக்ட் பண்ணணும். One minus one zero zero zero. அந்த இடத்துல ஆட் பண்ணணும். So five. இந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது, ஜீரோ ஜீரோ. இந்த இடத்துல ஆட் பண்ணணும் டூ. இந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது, ஜீரோ. சப்ராக்ட் பண்ணணும். அப்போ ஒன் ஜீரோ, இந்த இடத்துல டூ. இந்த இடத்துல எதுவும் பண்ணக்கூடாது, அப்போ எயிட். இந்த இடத்துல ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஓகே, இதுதான் நியூவா ஃபார்ம் ஆயிருக்கிற காஸ்ட் மேட்ரிக்ஸ். இப்போ இந்த இடத்துல அலோகேட் பண்ணணும். அலோகேட் பண்ணலாமா? ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை நான் அலோகேட் பண்றேன். அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா கரஸ்பாண்டிங்கா இருக்கிற எந்த எலமெண்ட்டுமே அடுத்து ஃபர்தரா அலோகேட் பண்ணக்கூடாது, காலத்தையும் அலோகேட் பண்ணக்கூடாது. இப்போ செகண்ட் ரோல அலோகேட் பண்ண இதை அலோகேட் பண்றேன். இப்போ ரேண்டமா அலோகேட் பண்றது தான். அலோகேட் பண்ணிட்டு ரிமைனிங் இருக்கிற கரஸ்பாண்டிங் ரோஸ் அண்ட் காலம்ஸை நம்ம கிராஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த ரோல இதை கிராஸ் பண்ணிடுவோம், இந்த காலம்ல இதை கிராஸ் பண்ணிடணும். இப்போ தேர்ட் ரோல பாத்தீங்கன்னா இதை நான் அலோகேட் பண்றேன், அப்போ இதை கிராஸ் பண்ணிடுறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இதுதான் நமக்கு அலோகேட் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரோலையும் ஒவ்வொரு ஜாப் அசைன் ஆயிடுச்சு, ஒவ்வொரு காலம்லயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாப் அசைன் ஆயிடுச்சு. அப்ப இதுதான் என்ன அப்படின்னா ஆப்டிமம் அலோகேஷன். ஆப்டிமம் அலோகேஷன் இதுதான் hungarian method யூஸ் பண்ணி எப்படி ஆப்டிமம் அலோகேட் பண்றது அப்படிங்கிறது இதுதான். ஸோ இதுதான் நமக்கு ஃபைனல் ஆன்சர். ஸோ இப்போ நம்ம எழுதிடலாம். இந்த கொடுத்திருந்த மேட்ரிக்ஸ்க்கு வந்து ஆஹ் எந்த ஜாபுக்கு வந்து எந்த மிஷின் வந்து ஜாப் வந்து பண்ணணும் அப்படின்னு எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் ஜாப் வந்து மிஷின் ஒன், செகண்ட் ஜாப் வந்து மிஷின் டூ, தேர்ட் ஜாப் வந்து மிஷின் த்ரீ, ஃபோர்த் ஜாப் வந்து மிஷின் ஃபோர் அப்படின்னு நமக்கு வந்திருக்கு. இதை ஃபுல்லா நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் ஆப்டிமம் காஸ்ட். ஸோ இதை நம்ம ஃபைனலாக எழுதிடலாம். Therefore the optimum allocation schedule, optimum allocation schedule is job one யார் பண்ண போறா? மிஷின் ஒன். ஏன்னா இந்த இடத்துல நம்ம அலோகேட் பண்ணிருக்கோம். ஜாப் டூ வந்து machine two, job three machine three, job four வந்து மிஷின் ஃபோர். ஓகே, அது போக the optimum allocation cost, the optimum allocation cost. இந்த சம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ லாஸ்டா கேட்ட யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன்ல கூட இந்த ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. அப்படியே வேல்யூஸ் மாறாம.
Okay, rupees கரஸ்பாண்டிங்காக இருக்கிற columns five plus five plus ten plus three எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா twenty three. So the optimum allocation cost வந்து ருபீஸ் டுவெண்ட்டி த்ரீ. யூனிட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கு மார்க் இருக்கு. ஓகேவா? ஸோ hungarian method யூஸ் பண்ணி எப்படி ஆப்டிமமாக அலோகேட் பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்தோம். ரொம்ப பொறுமையா பாருங்க, ஈஸியா புரியும். ரொம்ப ஈஸியா ஸ்கோர் பண்ண வேண்டிய ஒரு ப்ராப்ளம். ஃபியூச்சர்ல இதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்டான ப்ராப்ளம்லாம் போஸ்ட் பண்றோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.